உன் மனநிலையை சந்தோஷமாக மாற்றக்கூடிய அந்த இனிமையான மகிழ்வை தரக்கூடிய அந்த தருணம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றது. இதுவரை காணாத உதவிகள் எல்லாம் உன்னை நோக்கி வந்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியடைய வைக்கப் போகின்றது. பாபா என்று அழைத்தாய், நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். உன் கண்களில் மகிழ்ச்சி இனி மலர செய்திடுவேன். நீ நம்பிய அந்த பரிசு உன்னை வந்து சேரும். நீ விட்ட அந்த கண்ணீர் துளி, அந்த பிரார்த்தனை அனைத்தும் எனக்கு கேட்டிருக்கின்றது. என் கரத்தில் பட்டிருக்கின்றது அந்த கண்ணீர் துளி. உன்னிடம் நான் கூறுவது வெறும் வார்த்தைகள் அல்ல. என்னுடைய வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கும். ஒளி தீபத்தை உன் வாழ்க்கையில் நான் ஏற்றி வைத்திருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறியே தீரும். நீ கேட்டதையும் கொடுப்பேன். நீ கேட்டதை விட சிறப்பானதையும் உன்னுடைய வாழ்க்கையில் கொடுத்து உன்னை மகிழ்ச்சியடைய செய்வேன். இழந்ததை நினைத்து வருத்தப்பட்டு பலனில்லை. இனி நடக்கப் போவதை பார்க்க வேண்டும். நிறைய மகிழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றது. அதனால் தான் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். அதே மகிழ்ச்சியை நான் உனக்குள்ளும் பார்க்க விரும்புகின்றேன். இதுவரை நீ செய்த முயற்சிகள் எதுவும் வீண் கிடையாது. அனைத்தையும் நான் பார்த்து மகிழ்ந்திருக்கின்றேன். புதிய தொடக்கத்தை உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து உன்னுடைய நம்பிக்கைக்கும் பக்திக்கும் நான் பெரிய மகிமையை கொடுக்கும் நேரம் இது. கஷ்டத்திற்கு எல்லாம் பரிகார காலம் முடிந்து பாகியம் மலருகின்ற நேரம் இது. நம்ப முடியாத நேரத்தில் தான் அதிசயம் நடக்கும். அடுத்த நிமிடம் வாழ்க்கை உனக்கு பொற்காலமாக மாறும் அளவிற்கு நேரம் இப்பொழுது கூடி வந்திருக்கின்றது. உன் மனதின் புனித இடங்களிலெல்லாம் என்னுடைய அருள் தங்கிக் கொண்டே இருக்கும். என்னுடைய கண்களின் பார்வை உனக்கு பாதுகாப்பு வேலியாக இருக்கும். நீ நடக்கும் பாதை இனி இனிமையான பாதை. இந்த முறை எதுவுமே தப்பாது. உனக்கான நன்மை நேரடியாக வருகின்றது. அத்தனை சோதனைகளும் முடிந்து என்னை நீ அழைத்ததன் காரணமாக அத்தனை நல்ல விஷயங்களையும் ஒவ்வொன்றாக கொடுத்து மகிழப் போகின்றேன். தாமதமான விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது அந்த தாமதத்தை முடித்து கொண்டு அருள் வழி வந்து உனக்கு சந்தோஷத்தை நிரம்ப கொடுக்கும். பூவாக உன் வாழ்க்கை மாறும். திருப்பம் ஒன்று வந்தால் அந்த திருப்பம் உன் மனக்கிளர்ச்சிக்கு வித்தாகும். உன் பக்கத்தில் யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. எல்லா நேரமும் இந்த பாபாவினுடைய அருள் உன் பக்கத்தில் தான் இருக்கின்றது. பின்னோக்கி சென்று கொண்டிருப்பதைப் போல எதற்காக உணர்கின்றாய்? வாழ்க்கை உன்னை முன்னோக்கிதான் பயணிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. நான் உனக்கு வழிகாட்டியாக இருக்கும் பொழுது இந்த அளவிற்கு நீ உன் வாழ்க்கையை பற்றி பயப்படுவதை நான் விரும்பவில்லை.
உன்னை வைத்து பெரும் அதிசயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்றது. யாரும் செய்ய முடியாத உதவிகளை எல்லாம் இந்த பாபாவின் கரங்களால் செய்து கொடுத்து உன்னை பூரிப்படைய செய்வேன். பகைவர் முன்னிலையில் உன்னை உயர்வாக நான் நிறுத்துவேன். நீ வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் மத்தியில் நான் உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீ தாக்கப்பட்ட நேரத்திலும் நான் கவனிக்க தவறியது இல்லை. எதற்காக அது நிகழ்ந்தது என்று தெரிந்தால் நீ மகிழ்ச்சிதான் அடைவாய். நீ பொறுமையாக இருந்ததன் பலன் நிச்சயம் உன்னை தேடி வரும். புது வழியை ஆரம்பித்து வைத்திருக்கின்றேன். பரிசு, பதவி, புகழ் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் இது. புதிய கண்ணோட்டம் இன்றையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்பமாகும். நல்லது நடக்கும்.